என்னது ஒரு ரூபாவா?
என்னங்க சொல்றீங்க, ஒரு ரூபாவா?
என்னப்பா சொல்கிறீங்க, ஒரு ரூபாவா?
என்னது ஒரு ரூபாவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க இன்னைக்கு எங்க ஃபேமிலியோட வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சித்தூர் கேட் பகுதியில, குறிப்பா சொல்லணும்னா சித்ரா காபி பாருக்கு அப்படியே ஆப்போசிட்லங்க. இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லணும்னா மல்லிகா திருமண மண்டபத்துக்கு பக்கத்து ஷாப் தாங்க. இந்த ஷாப் என்ன ஷாப்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே வீடியோல பார்த்திருப்போம், A S plastic and fancy store தாங்க. இவங்க ஹோல்சேலா பிளாஸ்டிக்கும் அண்ட் ஃபேன்சிஸை வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோவா போட்டிருக்கோம். இப்போ ரம்ஜான் மாதம் தொடங்கி இருக்கு. அதுவே முன்னிட்டும் சம்மர் காலம் முன்னிட்டும் ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி வரைக்கும் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் அள்ளி தெளிச்சிருக்காங்க. இது ஒன்று ரெண்டு இல்லைங்க, எக்கச்சக்கமான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதை ஒன் பை ஒன்னா பார்த்துடலாமா? வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் GUDIYATTAM KUMAR. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இப்போ ரம்ஜான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ரம்ஜானுக்கு வந்து பாத்தீங்கன்னா A S plastic and fancy ஸ்டோர்ல வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர் போட்டிருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அதுக்காக நாங்க ஃபேமிலியோட வந்திருக்கோம். ஃபேமிலி பாத்தீங்கன்னா உள்ள இருக்காங்க. நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. அது ஒவ்வொன்றும் எனக்கே தெரியாது. ஸோ இவர் தான் வந்து கடையோட ஓனர். நம்ம என்ன ஆஃபர் போட்டிருக்கோம், போன முறை ஆஃபர் போட்டது வந்து நல்ல வரவேற்பு கிடைச்சது. இந்த முறை என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்ட்டு பாத்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எக்கச்சக்கமான ஆஃபர் இருக்கு, நீங்களே அசந்து போயிடுவீங்க. வாங்க ஒன் பை ஒன்னா பாத்துடலாம். வணக்கண்ணா.
வணக்கம். நல்லா இருக்கேன்.
போன முறை ஆஃபர் போட்டிருந்தீங்க, சூப்பரா இருந்தது, நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்தது.
ஆமா, நல்லா இருக்கு. ஆமாங்க.
இப்பவும் அந்த மாதிரி ஆஃபர் போட்டிருக்கீங்களா?
கண்டிப்பா. இன்னும் அதை விட சிறப்பாக போட்டிருக்கோம்.
அதை விட சிறப்பாக போட்டிருக்கீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அதுல ஒன் பை ஒன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லிடலாமா?
ஆமா. ஆ நம்ம ஒன்று ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு போயிடலாம்.
சரி, ஓகே. ஃபர்ஸ்ட்
ஆமாம், ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஒரு ரூபா, ஒரே ஒரு ரூபாயில இருந்து.
ஒரு ரூபாலேருந்து ஒரு ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓகேண்ணா, ஓகே.
ஓகேங்களா?
ம்
ஆ ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்ரோ பென்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
இந்த ஐப்ரோ பென்சில் ஒரு ரூபா.
ஒரு ரூபா. ஆமாம்,
ஒரு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல ஏற்றுக்கிறதே இல்லை இப்போ.
ஆமாம்,
ஆனால் இந்த ஐப்ரோ பென்சில் விலை ஒரு ரூபா.
ஒரு ரூபா.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
இது அடுத்து பார்க்க போகிறது நம்ம அந்த லிப் பாம் பார்க்க போகிறோம்.
அடுத்தது இது எவ்வளோண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் ஒரு ரூபா தான். பதினஞ்சு ரூபா எம்ஆர்பி இருக்கும்.
இது ஒரு ரூபா.
ஆமாம், ஒரு ரூபா அதுவும்.
லிப் பாம், லிப் பாம்னா அந்த லிப்ஸ்டிக்.
ஆமாம், லிப்ஸ்டிக்
ஆமாம், ஏன்னா நம்ம முன்ன பண்ண யூஸ் பண்ணா தெரியும்.
ம்
இந்த லிப் பாமோட விலை ஒரு ரூபாங்க. இதுதான் இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டி. இதுக்கு கீழே எதனா இருக்காண்ணா?
இல்லை, இதுதான் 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 ஒரு ரூபா.
இதுதான் ஒரு ரூபாய். வச்சிருந்தேன் வச்சிருந்தேன். ஏன்னா அப்போட ஜென்ஸுக்கு எதுவும் இல்லை, லேடிஸ் தான்.
அதே மாதிரி ஆமாம், இது பார்த்தீங்கன்னா காஜல் கண் மை இது.
ஓகே,
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இது ஸ்டார்டிங் ஒரு ரூபா தான்.
அவரே சொல்லிட்டாரு, நான் வேற விளக்க வேண்டியது இல்லை. அவர் நீங்களே பேசிடணும் எல்லாத்தையும்.
ஆமாம், இதே ஒரு ரூபா.
அங்கேயே சொல்லுங்க கேமரா பார்த்து.
ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேண்ட் இருக்கு. பேண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கு, வெரைட்டி இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா தான்.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, இது எல்லாமே வந்து ஒரு ரூபாய்னா பேக்கெட் ஒரு ரூபாய் இல்லைங்க, உள்ள இருக்கிற ஒரு பீஸோட விலை ஒரு ரூபாய்.
ஒரு பீஸ் வந்து ஒரு ரூபா. ஒரு ரூபா.
இங்க பாருங்க, ஒரு ரூபாய்க்கு இது எல்லாம் ஒரு பீஸ்.
அடுத்ததுன்னா
சார், இப்போ வந்து நூறுரூவாய்க்கு வாங்கினா எத்தனை பொருள் தருவீங்க?
நூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ மினிமம் வந்து நூறுரூவாய்க்கு வாங்கணுங்க.
ஆ
ஆமாம், நூறுரூவாய்க்கு வந்து fancy ஐட்டம் என்ன வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மெட்டல் bangles ஆகட்டும், fancy நிறைய இருக்குது, கிளிப் இருக்குது, நிறைய ஐட்டம் இருக்குது, ஸ்டிக்கர் போட்டு எல்லாமே நிறைய இருக்குது.
சரி
மினிமம் வந்து நூறுரூவாய்க்கு வாங்கணும்.
சரி, இது வந்து எத்தனை பொருள் தருவீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம்ன்றதுனால இப்போ நீங்கள் அதாவது எல்லாருக்குமே போய் சேரணுன்றதுனால மினிமம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு ரூபா.
ஆ
இது இது காஜல் ஒரு ரூபா, பென்சில் ஒரு ரூபா, இது ஒரு ரூபா, பேண்ட் ஒரு ரூபா, இந்த பேண்ட் ஒரு ரூபா.
ம்
இந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா வெளியே பத்து ரூபா விற்பாங்க.
ம்
ஆமா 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 ஒரு ரூபாய்.
ஆமாம், இந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூபா தான், ஒரு ரூபா ஸ்டிக்கர்ஸ்.
இதுல எக்கச்சக்கமான பொட்டு இருக்குது.
ஆமாம்,
இதனுடைய விலை வந்து ஒரு ரூபாங்க.
ஒரு ரூபா.
இதுதான் இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டி.
அதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஸ்டிக்கர்ஸ் வந்து ஒரு ரூபா தான். ஒரு ஸ்டிக்கர் வந்து ஒரு ரூபா.
சரி சார், இப்போ வந்து ஐநூறுரூவாய்க்கு வாங்கினா எவ்வளோ?
ஆமா,
இது வந்து எத்தனை பொருள் தருவீங்க?
இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நூறு ரூபான்றது வந்து நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தேர்ட்டி பர்சன்ட் கொடுக்குறோம். இப்போ ஒரு பொருள் ஒரு நூத்தி நாற்பது ரூபா நூத்தி ஐம்பது ரூபாய் வேணும்னா அதுக்கு நம்ம தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துறோம்
அதாவது நல்லா தெரிஞ்சுக்க, fancy ஐட்டத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பொருள் வந்து நூறு ரூபாய் அதுல போட்டிருக்கோம்னா தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஆல்ரெடி கொடுத்துட்டு இருக்காங்க.
கொடுத்துட்றோம். ஆமா, கொடுத்துட்றோம்.
ஆமா, அது சொல்லுங்க.
ஆமா, அது கொடுத்துட்டு மேற்படி அந்த ஹண்ட்ரட் மினிமம் ஹண்ட்ரட் வாங்கணும். ஹண்ட்ரட் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இப்போ ஒரு ஃபைவ் ருபீஸ் ஒரு லிமிட்ன்றதுனால அதுக்கு ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் இது பண்ணியிருக்கோம். ஒரு அஞ்சு பொருள் எடுத்துக்கலாம். ஒரு ரூபா பொருள் ஒரு அஞ்சு எடுத்துக்கலாம் நம்ம.
அதாவது இப்ப நீங்க ஒரு நூத்தி முப்பது ரூபால ஒரு பொருள் நீங்க வாங்கிட்டீங்க, ஒரு பில் போடுறதுக்கு நூத்தி முப்பது ரூபாய் கவுண்டருக்கு வந்துட்டீங்கன்னா முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல நூறு ரூபாய் கிடைக்கும்.
ஆமா, நூறு ரூபாய் கிடைக்கும்,
அந்த பொருள் நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கும் போதே உங்களுக்கு முப்பது பர்சன்ட் ஆஃபர் வந்துருது.
ஆஃபர் வந்துடும்.
அது இல்லாம மேற்கொண்டு இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே இப்படி கொண்டு வந்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லையா சார், இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு ரூபாய் தான்.
இது ஆமா, இதெல்லாமே ஒரு ரூபா
ஆனா இது எல்லாருக்கும் கிடைக்கணும்ன்றதுனால ஒரு நபருக்கு அஞ்சு பொருள், அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இதுல ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கலாம்.
அஞ்சு பொருள் தான்.
அதுதான்.
இல்ல ஒரே ஐட்டமா அஞ்சு வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆ அதாவது என்னன்னா இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இதே வேணுங்க, அஞ்சு பொருள் இதே கொடுத்துருங்கன்னா இதே கொடுத்துறாங்க அஞ்சு ரூபாய்க்கு.
இல்ல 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 எல்லாம் மிக்சிங் வேணாலும் எடுத்துக்கலாம்.
இல்லைங்க இது ஒண்ணு இது ஒண்ணு இது ஒண்ணு இது ஒண்ணு கொடுங்க அப்படின்னா கொடுக்குறாங்க. ஏன் இது எவ்வளவு ஒன்னாலும் கொடுக்கல அப்படின்னா இதே வந்து ரேட் உங்களுக்கே தெரியும், ஒரு ரூபாய்க்கு போய் கிடைக்குமா? நீங்க வாங்குற பொருள்லயே வந்து முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு, அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய ஆஃபர். அது இல்லாம இது ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. இந்த ரம்ஜானை முன்னிட்டு ஜூன் மாசம் வரைக்கும் இந்த ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் நிறைய இருக்கு, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க போலாம்.
அதே மாதிரி பார்த்தோம்னா இப்போ நம்ம நூறு ரூபாய்க்கு மட்டும் தான் இது கிடையாது.
ஓகேண்ணா. ம்
நம்ம இப்போ ஒரு இரநூறு முந்நூறு ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ
இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ எனக்கு இது அப்படியே ஷீட்டா வேணும், எனக்கு அதிகமா வேணும், நம்ம நூறு ரூபாய்க்கு தான் அந்த லிமிட் வச்சிருக்கோம்.
ஆமா.
இப்போ நானூறு ஐநூறு லிமிட் கிடையாது.
ம் ம்
இப்போ எனக்கு பத்து பீஸ் வேணும்ப்பா, இது ஒரு பேக்கெட்டா வேணும், எனக்கு அந்த ஒரு ரூபாய்க்கு கொடுத்தோம்னா கொடுத்துருவோம்.
ஓகே, உங்களுக்கே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நூறு ரூபாய்க்கு எட்டா எடுத்தா மட்டும்தாங்க எனக்கு லிமிட்டு. நீங்க ஒரு ஐநூறு ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா எவ்வளவு வேணா எடுத்துக்கலாம் அப்படின்றது தான்.
ஆமா ஆமா ஆமா, இதுக்கு லிமிட், அதுக்கு லிமிட் கிடையாது. எனக்கு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் லிமிட் கிடையாது.
ஆமா, அப்ப நீங்க உங்களுக்கு தேவையானது அதிகமா வாங்கிக்கலாம்.
ஆமா, இது எனக்கு ஒரு அஞ்சு பீஸ் வேணும், ஆறு பீஸ் வேணும், ஒரு ஐட்டம் வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படி.
ஓகே ஓகே. என்னன்னா சில பேர் நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு மொத்தம் வாங்கும்போது அவங்களுக்கே போயிடுது அந்த ஆஃபர்.
ஆமா ஆமா.
எல்லாருக்கும் கிடைக்கணும்ன்றதுனால ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்கும்போது இந்த சின்ன நிபந்தனை வச்சிருக்காங்க. சாரி கோச்சிக்காதீங்க. நெக்ஸ்ட்.
இப்ப அடுத்தது பார்த்தோம்னா இப்ப எனக்கு இந்த ஐட்டம் வேண்டாம்ப்பா, எனக்கு இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லி, இல்ல கொஞ்சம் வேற ஐட்டம்.
ம் ம் ஆமா, சில பேர் ஒரு ரூபாய் விரும்ப மாட்டாங்க.
ஆமா, விரும்ப மாட்டாங்க.
இது என்ன வந்து இருபது முப் இருபது முப்பதுங்களா?
ஆமா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா இல்ல இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரூபா ஸ்டார்ட் ஆகும்.
ரெண்டு ரூபாய். அதாவது ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீஸோட விலை வந்து ரெண்டு ரூபாய்.
அதே வந்து நூறு ரூபா தான் லிமிட் தான். மினிமம் பர்ச்சேஸ் நூறு ரூபாய்க்கு தான்.
ஓகேங்களா? இன்னைக்கு ஒரு வடையே வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வேணா?
பத்து ரூபா.
பத்து ரூபா அஞ்சு ரூபா.
ஆமா, பத்து ரூபா அஞ்சு ரூபா, இது ரெண்டு ரூபா. எல்லாமே லேடிஸ் தான் ஆஃபர் வைக்கிறாங்க. அதுதான் ஒண்ணு இந்த கடையில எனக்கு ஒரு வருத்தம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா லிப்ஸ்டிக் இருக்கு. இது வந்து ரெண்டு ரூபா.
இது எவ்வளோங்க? இந்த லிப்ஸ்டிக்கோட விலையும் ரெண்டு ரூபா தான். ஸோ பாத்தீங்களா, எல்லா கலரும் இருக்கு. ஸோ இந்த லிப்ஸ்டிக்கோட விலை ரெண்டு ரூபாய். இது எத்தனை பொருள் எடுத்துக்கலாம்? அது அஞ்சு எடுத்துக்கலாம்.
இது வந்து ஆமா அது அஞ்சு. இது வந்து மூணு தான் லிமிட்.
ஓகே
ஏன்னா இதனுடைய காஸ்ட் பாத்தீங்கன்னா இருபது ரூபா முப்பது ரூபா வரும். அப்படின்றப்ப உங்களுக்கு அது அதிகமா கொடுக்க முடியாது.
ஓகே ஓகே சூப்பர். அதாவது இருநூறு ரூபாய்க்கு நீங்க நூறு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
இல்ல நூறு ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு
ஆமா, அதே கண்டிஷன் தான். அதுல அஞ்சு பொருள் கொடுக்குறாங்க இல்லையா, இதுல மூணு.
மூணு பொருள். ஆமா இதுல வந்து ஆமா
ஓகே ஓகே, ஒரு ரூபாய்க்கு. இதே மாதிரி நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கலாம்.
ஆ கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கலாம். ஆமா அதுக்கு வந்து லிமிட் இல்லை எனக்கு. நீங்க ஒரு ஆள் வந்து எவ்வளவு வேணா எடுத்துக்கலாம் அதுல.
ஓகே, that's all.
ஆமா
Okay, இதுவும் அதே தான், ரெண்டு ரூபா
ஆமா இதெல்லாமே ரெண்டு ரூபா தான். ரெண்டு ரூபாங்க.
ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா.
இதெல்லாம் வெளியே வேணா பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கூட விற்பாங்க. இதெல்லாம் பிராண்ட் ஐட்டம் தான், ஏடிஎஸ் பிராண்டு தான், நல்லா குவாலிட்டியான ஐட்டம்.
ஓகே ஓகே ஓகே. இந்த ஷாப் எங்க இருக்குன்னு இடையில அவர் அடுத்தது செக் பண்றதுக்குள்ள சொல்லிடுறேன். நம்ம குடியாத்தம் சித்தூர் கேட் பகுதியில மல்லிகா திருமண மண்டபத்துக்கு பக்கத்து கடை. எதிர்க்க பாத்தீங்கன்னா சித்ரா காபி பார் இருக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி நான் டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா அட்ரஸும் போடுறேன். ஸோ தெரியலன்னா மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துறேன். இந்த கடை பக்கத்துல தான் மல்லிகா திருமண மண்டபம் இருக்கு. அப்படியே எதிர்க்கு பாத்தீங்கன்னா சித்ரா காபி பார் இருக்கு. ஓகேங்க, கான்டாக்ட் நம்பர்லாம் நான் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் சார், இதுவும் இந்த வரிசையில் சேர்ந்து தானே?
நெக்ஸ்ட் இது வந்து ஆ இது ஒரு இல்ல இது தனி, இது செப்பரேட். இது நான் சொல்றேன்.
இது தனி. இது என்ன சார் இது?
இது வந்து earings தோடு,
கம்பல்.
earings.
இது கம்பல்.
ஓ ஓகே ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா போன டைம் வந்து ரெண்டு ரூபா கொடுத்தோம். ஆமா ஞாபகம் இருக்கு.
ஆமா ஞாபகம் இருக்கு. ஆமா ஆமா இருக்கு. ரெண்டு ரூபா.
ஆ ரெண்டு ரூபா கொடுத்தோம். ஆனா வந்து இதுல வந்து இல்ல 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 இன்னும் குறைச்சிருக்கோம்.
இப்போ அஞ்சு ரூபாய் கேட்டீங்களா? ஆ
ஆனா ஒரு சின்ன ஒரு இது என்னன்னா இது ஒரு ஃபுல்லா தான் கொடுப்போம், ஒரு பாக்கெட்டா தான் கொடுப்போம்.
ஓ ஓ ஓ இது அப்படியே ஒரு பாக்கெட் தான்.
லூஸ்ல வந்து கட் பண்ணி கொடுக்க முடியாதுன்ற ஒரு காரணத்தினால ஆமா ஒரு பாக்கெட்டா முன்ன வந்து முப்பத்தாறு ரூபா கொடுத்தோம்.
எவ்வளோ?
இப்போ வந்து இருபத்தி நாலு ரூபாய் கொடுக்குறோம்.
ஓ முப்பத்தி ஆறுனா எத்தனை செட்டு சார் இது?
பதினெட்டு செட்டு வரும், பதினெட்டு கம்பல் வரும், முப்பத்தாறு.
பதினெட்டு செட்டு. பதினெட்டு ரெண்டு முப்பத்தி ஆறு. ஓகே ஓகே. இது வந்து ஓ இப்போ இன்னும் குறைஞ்சிச்சு.
இப்போ வந்து இருபத்தி நாலு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இப்போ அதையும் குறைச்சிட்டோம், இன்னும் குறைச்சிட்டோம். ஆனா பாக்கெட்டு ஒன்னே கால் ரூபா அப்படி வரும்.
அப்படி பார்த்தா ஒரு செட்டோட விலை ஒன்னா ரூபாய். அண்ணன் அடுக்குள்ள டக்குன்னு கால் லிட்டர் போட்டுருவாரு. முன்ன போட்டு போட்டு எனக்கு சொல்லியிருந்தாரு. இப்ப வேற திங்கிங்ல இருக்காருன்னு நினைக்கிறேன். சரி இருக்கட்டும், பரவாயில்ல. இது வந்து முன்ன ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்திருந்தாங்க. இப்போ அதுக்கும் கீழே ஒன்னா ரூபாய்க்கே வந்துட்டு இருக்கு அப்படிங்குது.
ஆ ஒன்னரை ரூபா. ஆமா
முப்பத்தி ஆறு பீஸ் இருக்கு. ரேட்டு வந்து இருபத்தி நாலு ரூபாய்.
இருபத்தி நாலு ரூபாய் இப்போ.
சூப்பர். இதுவும் அந்த கண்டிஷன் தான் எல்லாமே.
இல்ல இது செப்பரேட், இது வரைக்கும் தனி, இது தனி.
இது தனியா போவா?
ஆமா இது தனி, இது இதை எடுத்துக்கலாம்.
யா எது எவ்வளவு வேணாலும் கொடுத்துருக்கோம்.
ஆமா இதை எடுத்துக்கலாம், நிபந்தனை கிடையாது இதுக்கு.
அப்போ இதுக்கு வந்து நிபந்தனை இல்லைங்க. ஆமா, அவங்க நிபந்தனை நினைச்சிக்க போறாங்க.
ஆமா இல்ல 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 அது இது செப்பரேட்.
நிபந்தனை கிடையாது. ஸோ ஒரே ஒரு பீஸ் நீங்க அப்படியே நீங்க எடுத்தினாலும் இருபத்தி நாலு ரூபா கொடுத்து எடுத்துக்கலாம்.
டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ். ஆமா எடுத்துக்கலாம், முப்பத்தாறு கம்பெனி.
முப்பத்தி ஆறு கம்மல் இருக்கு. ஓகே ஓகே
அடுத்தது பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டு ரூபாய்ட்ட முடிச்சாச்சு.
ஓகே.
இப்போ அதுலயும் வந்து நம்ம பிராண்ட் ஐட்டம் இன்னும் காஸ்ட் அதிகம்.
ம்
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் இருபத்தஞ்சு ரூபா வரும்.
ரிங்காங்க இது
இல்ல இது கிளச், இது மெட்டல், மெட்டல்.
கிளச் இது. ஓகே மேட் நமக்கு தெரியாது.
ஆமா ஓகேங்களா.
ஆ ஓகே ஓகே.
இது இப்போ ஆஃபர்.
இது மூணு பீஸ் இருக்கிற அப்படி இருக்கு.
ஆமா இது வந்து பாத்தீங்கன்னா மூணு பீஸ் வெறும் ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
மூணு ரூபா ஒரு பீஸ்.
மூணு ரூபா பீஸ். இது மூணு பீஸ் எடுத்துக்கலாம், நூறு ரூபாய்க்கு லிமிட் இது.
ஒரு பீஸ். ஆமா ஆமா ஆமா. இதனுடைய பீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு வந்து மூணு ரூபா. ஒரு இதுல வந்து மூணு இருக்கு, ஒன்பது ரூபாய்.
ஆமா நூறு ரூபாய்க்கு எடுத்தா இது மூணு எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே.
ஒன்பது ரூபா கொடுத்துட்டு அடிஷனல்.
ஆ நீங்க அந்த கண்டிஷன் தான்.
ஆமா அந்த கண்டிஷன் தான்.
ஆனா இதுல இன்னொன்னு, அந்த நூறு ரூபாய்க்கு நீங்க எடுக்கும் போதே உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் இருக்கு.
ஆமா
ஓகே.
சார் இது வந்து பேக்கெட்டு மூணு பேக்கெட் எடுத்துக்கலாமா எப்படி?
இல்ல ஒரு பாக்கெட்ல வந்து மூணு இருக்கும். ஆ
ஆ, காஜல்.
அடுத்தது காஜல் இருக்கு. காஜல் இதுவும் வந்து இப்போ ரம்ஜான் மாசத்துக்கு அதிகமா யூஸ் பண்ணுவாங்க.
ஓ ஓ ஓ
அதனால அவங்களுக்கும் நிறைய ஆஃபர்ஸ் வந்துட்டு இருக்கு இப்போ. காஜல் பாத்தீங்கன்னா ஒன்னு இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா அப்படி விற்பாங்க. இது இது ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இது ஆஃபர் பண்ணிட்டு வெறும் மூணு ரூபா தான்.
ம் இப்போ வந்து இந்த ரம்ஜான் முன்னிட்டு நிறைய பேர் இதை யூஸ் பண்றதா அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பீஸோட விலை வந்து வெறும் மூன்று ரூபாய் தான்.
வெறும் மூணு ரூபா, நூறு ரூபா கண்டிஷன்.
எந்த கலர் எந்த கலர்னா எடுத்துக்கலாம்.
ஆமா, எது வேணா எடுத்துக்கலாம். மூணு பீஸ் தான் லிமிட்.
மூன்று ரூபா.
இது ஹண்ட்ரடுக்கு. நம்ம அதிகமா எடுக்கிறப்ப நம்ம எவ்வளவு லிமிட் கிடையாது.
ம் ஓகே ஓகே, சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க. ஸோ வாங்க, அள்ளிக்கிட்டு போங்க. அடுத்த ஆஃபர் பார்த்துலாம் வாங்க.
இப்போ அடுத்து நம்ம பார்க்க போனோம்னா அதே தான். இது மூணு ரூபா தான் ஸ்டிக்கர்ஸ்.
ஓகே ஓகே.
ஒரு ஸ்டிக்கர்ஸ் பாத்தீங்கன்னா இது மூணு ரூபா, வெறும் மூணு ரூபா.
ஓ ஓ ஓ ஆமா.
ஆமா, பத்து ரூபா பதினஞ்சு ரூபா விற்பாங்க. இது இது வந்து இப்போ ஆஃபருக்கு மூணு ரூபா கொடுக்குறோம்.
ஓ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
பாருங்க, இதுல நிறைய இருக்கு டிசைன்ஸ்.
ம் ம்
இது ஜஸ்ட் நம்ம வந்து இங்க காட்டுறதுக்காக தான் நம்ம வியூஸ் பாக்குறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆமா, நிறைய ஐட்டம் இருக்கு. நீங்க இன்னைக்கு அட் டைம் ஒரு லட்சம் ஸ்டிக்கர்ஸ் வேணாலும் நம்ம கிட்ட ரெடியா ஸ்டாக் இருக்கு, ரெடியா இருக்கு.
நம்ம கிட்ட ரெடியில இருக்கு, அவைலபிளா இருக்கு.
ஆமா ஆமா, டிசைன்ஸும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு டிசைன்ஸ் இருக்கும் வெரைட்டிஸ் இதுல.
ஓ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓ ஒரு ஸ்டிக்கர்ல போட்டுல பாத்தீங்கன்னா இருநூறு டிசைன் இருக்கான். லட்சம் பீஸ் கேட்டீங்கனாலும் இந்த செகண்டே டெலிவரி கொடுக்குறேன்றார். அப்ப எவ்வளவு வச்சிருப்பாங்கன்னு நீங்களே பாருங்க. நெக்ஸ்ட்ண்ணா
நெக்ஸ்ட் வந்து அடுத்தது வந்து இதுவும் அதே தான், மூணு ரூபா தான் பேண்ட்.
இது என்ன இது பேண்டு. ஓ ஓ
ஆமா, வெறும் மூணு ரூபா தான் பாக்கெட். நம்ம இது வந்து மூணு பீஸ் வந்து நூறு ரூபா லிமிட்டுக்கு மூணு பீஸ் வரையும் கொடுக்குறோம். ஆமா, ஒன்பது ரூபா கொடுத்து நூத்தி ஒன்பது ரூபா கொடுத்து எடுத்தாங்கன்னா இது மூணு பீஸ் வந்துடும்.
ஓ சரிண்ணா, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இதுல வந்து எது உங்களுக்கு எந்த ஐட்டம் பிடிச்சிருக்கோ இல்ல நம்மளுக்கு எது தேவைப்படுதோ அந்த ஐட்டம் நம்ம எடுத்துக்கலாம்.
ஓ சூப்பர்ண்ணா.
ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம அதை தான் வாங்கணும் இதை தான் வாங்கணும்.
ஓ அதான் அதான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருள் தான் எடுக்கணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இல்ல.
ஆமா, வெரைட்டி அதிகமா காமிச்சிருக்கோம். ஆமா ஆமா, ஒருத்தருக்கு இது வேணும் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா, பெண்களுக்கு எது எது பிடிக்கும், எது எது வீட்டுல இல்லாத வாங்குவாங்க.
ஆமா, நம்ம ஆமா வீட்டுல இல்லாத நம்ம அவங்களுக்கு திணிக்க முடியாது இல்லையா, வாங்கணும்.
ஆமா, அது நல்ல விஷயம்ண்ணா. சில கடையில பாத்தீங்கன்னா சேல் ஆகாது கொடுத்துருவாங்க, இதை காலி பண்ணுவாங்க.
ஆமா, ஒரு ரெண்டு ஐட்டம் போடுவாங்க ஆஃபர். ஆமா, கொடுத்துருவாங்க.
என்ன சொல்றாரு கேளுங்க, பாத்தீங்களா?
ஆமா, அது நம்ம கிட்ட கிடையாது. அதே மாதிரி பண்ணா இது பேண்டு தான்.
அதாவது ம் ஓ ஓ
இதுவும் வந்து த்ரீ ருபீஸ் தான். இதுவும் டென் பிப்டீன் டுவெண்ட்டி விற்கிறாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ருபீஸ் தான் வரும்.
ஓஹோ சூப்பர்ண்ணா. ஸோ இந்த ரம்ஜான் மாசம் முழுவதும் இந்த ஆஃபர் போட்டிருக்காங்க.
இந்த பேண்ட்ல வந்து நிறைய ஐட்டம் இருக்கு.
அது மட்டும் இல்லாம இப்ப கோடைக்காலம் வரப்போகுது, வீட்டுல பிள்ளைங்க எல்லாம் லீவுல இருப்பாங்க, தினசரி யூஸ் பண்றதுக்கு அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. இதுக்குனால முன்னிட்டு ஜூன் மாசம் வரைக்கும் இந்த ஆஃபர் வச்சிருக்காங்க. So don't miss it. நெக்ஸ்ட்ண்ணா.
நெக்ஸ்ட் அதே தான் பேண்டு தான் இதுவும். இது ஆமா, இது டுவெண்ட்டி ருபீஸ் விற்கிறது, ஒன்று த்ரீ ருபீஸ் தான் ஸ்டார்டிங் ஆஃபர்ஸ்.
ம் ஓ அதே ரேட் தான் இதுவும்.
ஆமா, அதுவும் ஆஃபர்ஸ் த்ரீ ருபீஸ் தான் இது.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இது நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, நிறைய டிசைன்ஸ் இருக்கு, கலர்ஸ் இருக்கு, நிறைய ஐட்டம் இருக்கு.
ஓகே ம் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, எக்ஸலண்ட்.
இதெல்லாமே த்ரீ ருபீஸ் தான். அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்து டுவெண்ட்டி ருபீஸ் ஃபிஃப்டீன் ருபீஸ் இருக்கு.
என்ன இதுவும் பேண்டு தானேண்ணா?
ஆமா, இதுவும் பேண்டு தான்.
பேண்டில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு அப்படின்னா.
இது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ருபீஸ் தான்.
ம்
ஒரு செட்டு த்ரீ ருபீஸ் தான்.
ஓ ஒரு செட்டு.
ஒரு செட்டு த்ரீ ருபீஸ் தான்.
ஓஹோ சூப்பருங்க.
ஆமா, நீங்க மூணு செட் வந்து மூணு செட் வரையும் எடுத்துக்கலாம்.
ஓ மூணு செட்டு.
மூணு செட் வரையும் இதுக்கு லிமிட் இருக்கும்.
ஓ
இப்போ அதிகமா பர்ச்சேஸ் பண்றவங்க நம்ம எவ்வளவு வேணா எடுத்துக்கலாம், அது உங்களுக்கு லிமிட் கிடையாது.
சூப்பர்.
மினிமம் பர்ச்சேஸ் தான் அந்த லிமிட்.
ஆமா, இது என்ன எல்லாரும் கிடைக்கணும் அப்படின்றதுனால வந்து அவர் இந்த மாதிரி லிமிட் வச்சிருக்கார்.
ஆமா, இது இப்போ அடுத்தது பார்க்க போறோம்.
இல்லைன்னா எவ்வளவு வேணா கொடுத்துடலாம்.
ஆமா, அடுத்தது போ ரிங் பார்க்க போறோம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ரிங்கு. ஆமா, ஒரு ரிங்கு த்ரீ ருபீஸ் தான்.
ஜஸ்ட் இது த்ரீ ருபீஸ் தான் கொடுக்குறோம் இப்போ ஒரு ரிங். ஆமா,
நான் என்னன்னா ஒரு எலுமிச்சை பழம் ரேட்டே நாலு ரூபாண்ணா.
நாலு ரூபா அஞ்சு ரூபா.
ஆமாண்ணா, ஒரு ரிங்கு. என்ன சரி, நான் அது ஜென்ஸுக்கு இல்ல லேடிஸுக்கு. ஆமா, ஏய்
லேடிஸுங்க இல்லை, நல்லா இருக்க பார்த்தேன்.
ஸோ ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டோருங்க இது. இதை பத்தி சொல்லணும்.
இது வந்து அதே தான் சேம் கண்டிஷன் சப்ளை தான் இதுக்கு.
ஓ ஓகே, எல்லா கண்டிஷனும் ஒரே மாதிரி தான்.
ஆமா, மூணு. அடுத்தது பார்க்க போறோம்னா இப்போ லாஸ்ட் ஸ்டேஜ் வந்துட்டோம், அது ஃபைனல் ஸ்டேஜ்.
இதுனா இது ஓகே
இது band item, design band.
band.
ஆமா, ரம்ஜான் மாசத்துக்கு எல்லாமே நிறைய போகும்.
ஓ டிசைன் பேண்ட். ஓகே, ரம்ஜான் முன்னிட்டு எக்கச்சக்கமா பூச்சி வச்சிருக்கீங்க.
ஆமா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பேண்ட் இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா ஒரு பேண்டு. நம்ம கொடுக்கறது பாத்தீங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே,
ஆமா, இந்த அந்த ஆஃபர் சொல்றேன்.
சூப்பருங்க, சூப்பர். அதாவது மார்க்கெட்ல இருபது இருபத்தஞ்சு ரூபாய் சேல் பண்ணக்கூடிய பேண்ட் வந்து இப்போ வந்து அஞ்சு ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, அஞ்சு ரூபா. ஆமா, இது வந்து நூறு ரூபாய்க்கு ரெண்டு தான் லிமிட், ரெண்டு தான்.
ஓ, ரெண்டு தான் கொடுக்குறீங்க, மூணு இல்ல.
ஆமா, ஏன்னா இது வந்து ஆமா ஒரு பீஸை வந்து இருபத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா ஆயிடுச்சு நம்ம. ஆமா, அது பத்து ரூபா தான் நம்ம கொடுக்குறோம்.
அதாவது ரெண்டு மட்டும்தான் இது அவைலபிள்.
ஆமா ஆமா, இல்ல ஆமா
ஓகே, நீங்க இது வேணா ரெண்டு வாங்கிக்கிங்க, இல்ல அது வேணா மூணு வாங்கிக்கிங்க. ஆமா, அஞ்சு வாங்கிக்கிங்க. அது அவரே சொல்லிட்டாரு கரெக்டா.
அது ஆமா
சோ இது மட்டும் வேணும்னா ரெண்டு தான் தராங்களாம். ஏன்னா இது வந்து அப்படியா?
ஆமா இல்ல நம்ம தனியா வேணும், செப்பரேட்டா வேணும்னா இது நம்ம தனியா கொடுக்குறோம். அதே மாதிரி எல்லா ஐட்டமும் தனியா வேணும் தனியா கொடுக்குறோம்.
ஆமா, ஓகே ஓகே, அதை புரிஞ்சுக்கினீங்களா
டிஸ்கவுண்ட்ஸும் இருக்கு. இல்ல பல்க் பர்ச்சேஸ் எனக்கு ஃபுல்லா பாக்கெட் அப்படியே வேணும் இல்ல ஆமா நம்ம ஹோல்சேல் ரேட் நம்ம ஹோல்சேல் ரேட்டே கொடுத்துருவோம்.
அப்படின்னா ஓகேண்ணா. ஏதாவது சொல்ல முடியுமா? இது ஒரு பேக்கெட், இது ஒரு பேக்கெட் அப்படியே வேணும், எந்த ஆஃபர் இல்லை எனக்கு.
ஆ ஓகே பண்ணலாம். ஆமா ஆமா, இப்போ இப்போ ஒரு பாக்கெட் பாத்தீங்கன்னா இதுல இது வந்து பாத்தீங்கன்னா இருபது ரூபா போட்டிருக்கு ஒரு பீஸோட ரேட்டு.
எத்தனை பீஸ் இருக்கு? ஓகே, ஒரு சிங்கிள் பீஸ் ஒரு ரேட்டு.
ஆமா, இது நூத்தி ஆமா இருபது ரூபா பன்னெண்டு பீஸ் வரும்.
எத்தனை பீஸ்?
இருநூத்தி நாற்பது ரூபா ஒரு பாக்கெட் இது.
இது ஒரு பேக்கெட் வந்து இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு ஆல்ரெடி சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, இப்போ நம்ம நார்மலா கொடுக்கணும் தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ம்
இல்ல நம்ம ஹோல்சேல் பேக்கில் நான் நிறைய ஃபுல்லாவே எடுத்துக்கிறேன், எனக்கு நான் அப்படியே எடுக்கிறன்றப்போ உங்களுக்கு ஒன் தேர்ட்டி அப்படி வரும்.
ம் ஓகே ஓகே, டிஸ்கவுண்ட் பண்ணி தான் தராங்க.
ஆமா, நம்ம தேர்ட்டி பர்சன்ட்ல forty percent forty five percent discount கொடுக்குறோம்.
ஓகே ஓகே
அப்போ ஃபுல்லா எடுக்கிறப்ப ஆமா ஐம்பது பர்சன்ட் நம்ம கிட்ட கொடுத்துருவோம்.
ஓகே, கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் கிட்ட வந்துருச்சு டிஸ்கவுண்ட். ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ல ஒன்னாலும் நீங்க வாங்கிக்கலாம்.
ஆமா, நீங்க தனியா நீங்க பல்க் பல்கா வேணாலும் தனியா வாங்கிக்கலாம்.
இல்ல நம்ம ஏற்கனவே ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அந்த ஸ்கீம்ல வாங்கிக்கிறதாலும் வாங்கிக்கலாம்.
சிம்பிளா. ஆமா, நம்ம சிம்பிளா இது பண்ணி பட்ஜெட் தகுந்த நீங்க இது பண்ணிக்கலாம்.
இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு எதனா கன்வின்ஸ் ஆயிடும்.
ஆமா,
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. ஸோ நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
இப்போ ஆஃபர் ஐட்டம். ஆமா, இப்போ ஆஃபர் ஐட்டம்லாம் இந்த நூறு ரூபாய்க்கான உண்டான ஆஃபர் அந்த இதுக்கு லிமிட் முடிச்சாச்சு. நம்ம இப்போ நம்ம எல்லா ஆஃபர்ஸும் பாத்துருவோம்.
ஓகேண்ணா. ஓகே, இப்போ பார்க்க போறது வந்து ஜென்ரல். ஓகேங்களா, ஜென்ரலா பார்க்க போறோம். ஸோ வாங்க போலாம்.
இப்போ பாத்தீங்கன்னா இந்த வழியில் வந்து மெட்டல் வளையல்.
வழியிலேருந்து வரோம். ம் okay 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 okay, super.
ஆமா, மெட்டல் வளையல் இது பசங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா சைஸுமே இருக்குது.
Oh very good.
ஸ்டார்டிங் Size முதற்கொண்டு.
ம் ம் நாற்பது ரூபா.
இது ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது ரூபா வரும். இது மட்டும் வந்து ஸ்பெஷல் ஆஃபர், ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் அந்த டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் தனி அது.
அது விட்டுட்டு முடிஞ்சிச்சு அது.
ஆமா, அது முடிச்சாச்சு. இப்போ இப்போ சொல்றதுல சில ஐட்டம்லாம் தனி ஆஃபர்ஸ்.
ஓகே. ம் ம் ம்
ஓகேங்களா? இது பாத்தீங்கன்னா வெறும் இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம் மெட்டல் வளையல். ஆமா, ஒரு டசன்.
இருபது ரூபாய்க்கு மெட்டல் வழியில் இருபது ரூபா.
ஆமா, இதுல டிசைன் சைட் இருக்கு, இதுலயே பிளைனும் இருக்கு.
ஓகே. ம் ஓ, இது வந்து டிசைன்.
பிளைனும் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓகே, இப்போ வந்து அடுத்ததான் நம்ம வந்து பிளைன் பார்க்க போகிறோம்.
பிளைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைன் bangles.
ம் ஓ, இதோட ரேட்னா?
இதுவும் நம்ம ஆமா இப்போ இது இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம் நம்ம.
ஓகே ஓகே, அதாவது இந்த பிளைனாக இருக்கிற வழியிலும் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க ஒரு செட். இது எத்தனை பீஸ்? இது பன்னெண்டு பீஸ் இருக்கும்.
ஆமா, பன்னெண்டு பீஸ் வரும், ஒரு டசன் வரும்.
ஆ ஓகே, இருபது ரூபா. அப்போ ரெண்டு ரூபா கூட வரல.
ஆஹா, ஒரு ரூபாய் எண்பது காசு வரும்.
அதான் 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 முன்னவே சொன்ன மாதிரி. சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட்ண்ணா.
அடுத்து பாத்தீங்கன்னா இது இம்போர்ட்டட் ஐட்டம் பேண்ட்லயே.
ஓஹோ
இது பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேண்டே அஞ்சு ரூபா வெளியே விற்பாங்க, அஞ்சு ரூபா ஆறு ரூபா அப்படி விற்கிறாங்க.
ஓ ஓ ஓஹோ
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸே பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தான் பாக்கெட், ரெண்டு டசன் வரும்.
ஓ, ரெண்டு டசன் உள்ள இது வந்து பார்த்தீங்கன்னா forty five rupees.
Forty five rupees.
Okay, super.
அடுத்ததுன்னா இல்லை இம்போர்ட்டட் மாதிரி இருக்குல்ல?
எல்லாம் இதெல்லாம் இம்போர்ட்டட் ஐட்டம் தான்.
ஸோ பாக்ஸோட அப்படியே சூப்பர்.
ஆமா, அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா இதுல நிறைய இருக்கு, கலர்ஸ் இருக்கு.
இதுவும் இம்போர்ட்டட் பிராண்ட் தான்.
ஆமா, இங்கிலீஷ் கலர். ஆமா, இம்போர்ட்டட் பிராண்டா இதுவும்.
ஓ, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
இதுவும் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் இதுவும் பாக்கெட்.
ஓ, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான்.
ஆமா, இதுல வந்து தேர்ட்டி பீஸ் வரும்.
ஓகே. ஓ, இதில் இதில் கம்மி இல்லை?
அது தேர்ட்டி பீஸ் வரும். இது டுவெண்ட்டி ஃபோர் வரும்.
ஓ, இதில் வந்து முப்பது பீஸ் இருக்கான். ஓகே.
ஏன்னா இது பிரிண்டடு, இது பிளைன்ன்றதுனால ஓகே, அந்த வித்தியாசம்.
ஓ, அதனால ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமா,
நெக்ஸ்ட்
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா கிளிப்ஸ் ஐட்டம் போய். ஆமா, கேட்ச் ஐட்டம்.
கிளிப்ஸு வாங்க, இன்னும் கொஞ்சம் கிட்ட.
ஆமா, நம்மளுக்கு வந்து இப்போ நம்ம பார்த்தோம் அது விலை கம்மி ஐட்டம். ஆமா ஆமா, இப்போ வந்து பிராண்ட் ஐட்டம் எல்லாமே இம்போர்ட் ஐட்டம், பிராண்ட் ஐட்டம் எல்லாமே இருக்கு.
ஆமாம், இதெல்லாம் வந்து ஆ ஓகே. ஓ ஓகே, அதில் சில வெட்டுறது பார்க்கலாமா?
ஆமா, ஆ எடுத்துக்காங்க.
ஓகே ஓகே.
இது எல்லாமே பிராண்ட் ஐட்டம், இம்போர்ட்டட் ஐட்டம்.
இதெல்லாம் வந்து முப்பத்தி ரெண்டு ரூபான்னு இதில் போட்டிருக்கு.
ஆமா ஆமா, இது போட்டிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இதே வெளியே வந்து கம்பேர் பண்ற ஃபார்ட்டி ஃபிஃப்டி விற்பாங்க.
ஆமாம்.
ஆமா, இதெல்லாம் அவ்வளோ இம்போர்ட்டட் அன்பிரேக்கபிள் ஐட்டம்.
ஓ, நீங்கள் வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா சேல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா, முப்பத்தி ரெண்டு ரூபா. இது பாத்தீங்கன்னா நம்ம தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் இதுக்கு எல்லாமே.
ஓகே, அப்படின்னா என்ன வருது வரும்னா டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க வருது.
இது வந்து ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி தான் வரும்.
முப்பத்தி ரெண்டு ரூபான்னு இதில் போட்டிருக்காங்க. இதுவே வந்து மற்ற இடத்துல விட கம்மி தான், நாற்பது ரூபா வித்துட்டு இருக்காங்களாம். இங்கே வந்து இப்போ டுவெண்ட்டி ருபீஸ் வரும்.
டுவெண்ட்டி ருபீஸ் தான் அது. அதாவது பிராண்ட் ஐட்டம் எக்கச்சக்கமான இம்போர்ட்டட் ஐட்டம் நிறைய இருக்கு.
ஓகே,
இதெல்லாமே கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்கேயும் இல்லாத அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
சூப்பர்ண்ணா. எக்கச்சக்கமான ஐட்டங்க.
ரீட்டைல்ல இவ்வளவு கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்க முடியாது. ஹோல்சேல்ல பார்க்கலாம், ரீட்டைல்ல பார்க்க முடியாது.
ஆனால் கண்டிப்பாக உண்மைதான் உண்மைதான் அது கண்டிப்பாக.
இது முழுக்க முழுக்க ஹோல்சேலுக்கான வீடியோ கிடையாது.
ஸோ எல்லா இதுவும் ஒரே ரேட்டு தானே? எல்லா இதுவும்?
இல்ல இல்ல, ஒன்னொன்னு ஒரு ரேட் வரும்.
ஓ, அப்போ என்னண்ணா கன்ஃபியூஸ் ஆகிட்டு போகுது.
இப்போ ஆமா, இதெல்லாம் வந்து இருபது ரூபா தான். முப்பது ரூபா போட்டு இருபது ரூபா தான்.
ஆ, இருபது ரூபா இது.
ஆமா, அந்த ரேஞ்சுக்கு தான் வந்துடும்.
ஓகே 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 ஓகே. இது இது கொஞ்சம் மாடல், இதுவும் அந்த ரேட்டு தான் எடுத்து போகுது.
இதுவும் ஜஸ்ட் அவ்வளவுதான். ஆமா, இது எல்லாமே அன்பிரேக்கபிள்ஸ் ஐட்டம் தான்.
ஓகே.
இதுல டிசைன் ஐட்டமும் இருக்கு நிறைய. இப்போ நம்ம ரம்ஜான் மாசம் அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் கோல்டு ஐட்டம் எல்லாம் நிறைய விரும்புவாங்க.
ஓ, சூப்பர்ண்ணா. அப்படியேங்கப்பா. ஆ ஆ ஓ, பாருங்க, எக்கச்சக்கமான ஐட்டம்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் தேர்ட்டின் போட்டிருக்கோம். இதுக்கு தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
இதை சொன்ன மாதிரி எல்லா கடையிலையும் இதை பார்த்துட முடியாது.
இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு எயிட் நைனு அந்த மாதிரி தான் வரும்.
அதான் மெட்ராஸில் பார்க்க வேண்டிய ஒரு ஸ்டாப்புங்க இது.
டென்னுக்குள்ள தான் வரும். ஆமா, எல்லாமே எல்லாமே அப்படியே குவியலா இருக்கும் எல்லாமே.
சூப்பர். அதே தான்.
இது பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான். இது வந்து பதினெட்டு ரூபா போட்டிருக்கு. உங்களுக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு வரும்.
ஓ, பாருங்க, பதினெட்டு ரூபா போட்டிருக்கு.
அது ஆ அந்த ஐட்டம்.
ஆ, இது இது இந்த இடம் பத்து ரூபா, பத்து ரூபா.
இது வந்து ஆமா மிக்சிங் இருக்கு.
இது ஒரே பத்து ரூபா தான்.
இதுல வந்து ஒரு சில ஐட்டம் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் வரும்.
காரணம் ஆஹா.
டிசைன் நல்லா இருக்கும், கிராண்டா இருக்கும். ஒரு சில ஃபங்க்ஷனுக்கு மட்டும் வியர் பண்ண.
ஓ, இதில் பாருங்க, நல்லா இதை கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுங்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கு.
ஆமா, கிராண்டா.
இதனோட ரேட் என்ன சார் சொன்னீங்க?
இது ஃபார்ட்டி எயிட்னா இது ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரும். ஆஃப் ரேட் தான், ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
இந்த இந்த பீஸ் அப்படியே வேணா இல்லை உள்ள?
ஆமா, இல்ல ஒரு ஒரு பீஸ் தான்.
ஆ, அதான் கேட்டேன், ஒவ்வொரு பீஸ்.
ஆமா, சிங்கிள் பீஸ்.
ஓகே ஓகே.
ஆமா, ஏன்னா அது டிசைன் ஒர்க் எல்லாம் ஜாஸ்தி. ஆமா, அதனால அந்த ரேட் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே, பார்த்துட்டீங்களா?
ம்.
சூப்பருங்க.
இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இது
இதுவும் வந்து எல்லாம் அதாவது போனி பையில அள்ளிட்டு போக வேண்டிய இதெல்லாம் இதெல்லாம் அதே கொட்டு ஏற்று கொடுக்குது எல்லாம்.
இது ஆமா டுவெண்ட்டி ருபீஸ். இது இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு
ஓகே
ஆமா, இது எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் இருக்கு.
ஓகே, இதில் போட்டுருங்க.
சில ஐட்டத்துக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் கொடுக்குறோம்.
சூப்பர் சூப்பருங்க சூப்பருங்க. மாற்றி
அதே மாதிரி ஒரு கிளிப் ஐட்டம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐட்டம்ன்றது கிடையாது, எல்லா டிசைனும் இருக்கு, எல்லா டிசைனும் கிடைக்கும்.
ஆ இது பாருங்க, இதில் இருபது ரூபா போட்டிருக்குன்னா நம்ம இது வந்து
ஆ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிமூணு பன்னெண்டு அப்படி வரும்.
ஓகே, அவ்வளோதாங்க. எல்லாம் பத்து இருபது முப்பதுக்குள்ளே தான்.
ஆமா, சின்ன இதெல்லாம் பாத்தீங்கன்னா எட்டு ரூபா ஏழு ரூபா அந்த மாதிரி.
அதுதான் எல்லா ஃபேன்சிக்கும் முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
ஆமா, எல்லாத்துக்குமே முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஆமாம்,
இதெல்லாமே பாத்தீங்கன்னா இம்போர்ட் ஐட்டம் தான் இதெல்லாமே.
இது என்னன்னா இதுவும் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, வேற லெவலில் இருக்குதுண்ணா.
ஆமா, இதெல்லாம் இதுவும் கிளிப் தான் இதுவும். இதெல்லாம் ஒரு ஃபிஃப்டீன் தான் ரேஞ்ச் வரும், ஒன் ஃபைவ் தான்.
ம்
லேட்டஸ்ட் மாடல்.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டோம், நம்ம கிளிப் எல்லாம் பார்த்துட்டோம். அது மட்டும் இது இது மட்டும் ஸ்டாக் கிடையாது.
ஆ உள்ள வரீங்கிற அப்படி இது அதேப்பா.
இன்னும் பார்த்தீங்கன்னா எடுக்க எடுக்க உங்களுக்கு ஸ்டாக்ஸ் வந்து ஆமா உள்ள வந்துட்டே இருக்கு. எடுக்க எடுக்க நம்மளுக்கு வந்துட்டே இருக்கும். ஒரு ஒரு டிசைன், ஒரு ஒரு பாக்ஸுக்கு ஒரு ஒரு டிசைன் வரும்.
அப்பா, ஓ சூப்பருங்க.
ஆமா, வெரைட்டிஸ் வந்து எக்கச்சக்கம்.
இது எப்படியும் நூறு பாக்ஸ் கிட்ட இருக்கும் பொழுது.
ஆ மிச்சமாக இருக்கும் இன்னும். ஆமா, நம்ம ஸ்டாக் வெரைட்டி மட்டும் ஆமா வந்துட்டே இருக்கும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். இன்னும் வந்துட்டே இருக்கும்,
டிஃப்ரெண்ட் கிளிப்ஸ் ஐட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்னு ஒன்று ஒரு ஒரு ரேஞ்ச் வந்துடும்.
எக்கச்சக்கமா இருக்கு.
ஆமா
ஆ ஆ எல்லாமே ஹவுஸ் ஃபுல்லா இருக்கிற மாதிரி ஹவுஸ் ஃபுல்லா இருக்குதுங்க.
பாத்தீங்கன்னா ஆமா ஹவுஸ் ஃபுல்லா இருக்கு. ஆமா, இந்த டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்னு ஒன்று ஒரு ஒரு டிசைன்ஸ் இருக்கும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆமா
ஸோ சொன்ன மாதிரி ஒவ்வொரு பாக்ஸ்லயும் ஒவ்வொரு டிசைன் இருக்கு.
டிசைன்ஸ். ஆமா, உங்க கிளிப் ஐட்டத்துல ஒரு ஐட்டம் தான் விற்பாங்க.
சில இடத்துல இந்த ஒரு பாக்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஆமா,
ஆமா, இதுல பாத்தீங்கன்னா உங்க ஐநூறு டிசைன்ஸ் இருக்குன்னா ஐநூறு டிசைன் இருக்கும்.
ஐநூறு டிசைன்.
அதை பார்த்து நம்மளால எடுக்க முடியாது.
அதை யாரோ எனக்கு கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, காத்தால போனா சாயந்தரம் ஆகுங்க அந்த கடைக்கு அப்படின்றாங்க.
அந்த மாதிரி.
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிளிப் ஐட்டம் தான்.
ஆமா,
ரொம்ப சூப்பருங்க.
இன்னும் பிராண்ட் ஐட்டம் ஐட்டம்ஸ் கிளிப்ஸ் எல்லாம் கூட இருக்கு இருக்கு.
இன்னும் இருக்கு, இன்னும் இங்கெல்லாம் இருக்கு.
ஆமா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹை காஸ்ட், ஆனா நல்லா குவாலிட்டி.
ஓ காமிங்க, அதையும் காமிக்கலாம் நமக்கு சப்ஸ்கிரைபருக்கு.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆமா ஆமா இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் தேர்ட்டி தான் வரும்.
திருடு
ஃபார்ட்டி டூ ஜஸ்ட் தேர்ட்டி தான் வரும்.
இதுவும் அவ்வளோதான் இருக்கு இல்லையா சார்?
ஆ இதெல்லாம் கம்மி ரேட்டா, ஜஸ்ட் ஒரு டென்னு தான்.
இன்னும் கம்மி. இது டென்னு தான்.
ஆமா, அது இன்னும் கம்மி ரேட்டும் இருக்கு, ஃபைவ் ருபீஸ் இருக்கு.
ஸோ ஓ ஓ நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஆனா அது இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு ஒரு வியூ. ஆமா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா குவாலிட்டியா இருக்கும், ரொம்ப அன்பிரேக்கபிள் ஐட்டம் இது எல்லாமே.
ஓ ஓகே ஓகே சூப்பர். ஒவ்வொரு ஐட்டத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பல வெரைட்டிஸ் வச்சுட்டு இருக்காங்க. அதுதான் ஹைலைட்டு. ஒரு பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ் எல்லாம் கிடையாது, ஒரு ஐம்பது பாக்ஸுக்கு மேலே தான் இருக்கும்.
இது பாத்தீங்கன்னா இது பட்டர்ஃப்ளை கிளிப்.
லிப்டிக் ஏற்றினாலும் ஐம்பது பாக்ஸுக்கு மேலே தான்.
அதே மாதிரி சின்ன கிளிப்ஸ் எல்லாம் கூட இருக்கு.
சின்ன கிளிப்ஸ் இது பாருங்க.
சின்ன கிளிப்ஸ் கூட விலை வெரைட்டிஸ் பாருங்க.
இந்த பாக்ஸில் எப்படி எப்படி எவ்வளோ இருக்குன்னு நீங்களே கெஸ் பண்ணீங்க. நாங்கள் எடுத்து காமிக்குது எவ்வளோன்னு எடுத்து காமிக்குது நான். சூப்பருங்க சார். ஒன்பது ரூபான்னு போட்டுருக்குது சார்.
ஆஹா, ஒன்பது ரூபால இது.
மன்னிக்கணும், ஆறு தானா?
ஆமா, ஆறு ரூபா. இது பாக்கெட்டே பாத்தீங்கன்னா
ஆ
ம்.
உங்களுக்கு பாக்கெட் எடுக்கிறப்போ ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி தான் வரும்.
அவ்வளோதான் வரும்.
தேர்ட்டி ருபீஸ் தான் பாக்கெட்டு.
நான் சூப்பருங்க.
இப்போ பட்டர்ஃப்ளை கிளிப் இப்போ ட்ரெண்டியாக போயிட்டு இருக்கு.
இப்போ trending trending குட்டியா
ஆமா, trending ஐட்டம் பட்டர்ஃப்ளை.
இருங்க, மாற்றி வந்துட்டு இருக்குது, எடுத்து காமிக்கிறேன்.
ம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ஜஸ்ட் ஒரு டென் ருபீஸ் தான் வரும் இதெல்லாமே.
டென் ருபீஸ் தாங்க.
ஆமா, இல்லை கிராண்ட் டிசைன்.
ஒரு டீ சாப்பிட்ற காசு தான்.
ஆமா, இதெல்லாம் கிராண்ட் டிசைனாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காஸ்ட் ஜாஸ்தி வரும்.
கொஞ்சம் என்ன ஒரு பத்து ரூபான்னா பாஞ்சு ரூபா இருக்கும், இல்லை இருபது ரூபா இருக்கும், அவ்வளோதான்.
ஆ இது ஆமா அந்த ரேஞ்சு தான் வரும். இருபது ரூபா வரும் இது.
நம்மள நானே சொல்லிடுவேன் தான், பத்து இருபது தான்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸ் வரும் பட்டர்ஃப்ளை சின்ன கிளிப்.
இது அஞ்சு ரூபா தாங்க. ஸோ லேடிஸ் பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு சூப்பர் சூப்பர்லாம் இருக்கு.
அதாவது வந்து லோ ரேஞ்ச் முதல் கொண்டு ஹை ரேஞ்ச் வரைக்கும் இருக்கும் நம்ம கிட்ட.
என்ன ராஜா? ஆமாம் ஆமாம். ஆ
இதுலேயே பட்டர் இந்த டிசைன் எல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆமாம்,
பார்த்தீங்கன்னா பாருங்க, இதெல்லாம் இப்போ trending இல் இருக்கு. நம்ம எப்படி trending இல் வீடியோ பண்ணுறோமோ அது மாதிரி trending டிசைனில் இருக்கு.
trending. ஆமாம்,
ஆனால் இருபத்தி நாலு ரூபான்னு போட்டிருக்கு.
இருபத்தி நாலு தேர்ட்டி பர்சன்ட் போச்சுன்னா ஒரு ஃபிஃப்டீன் ருபீஸ் வரும்.
ஒரு போ அவ்வளோதான்.
ஒரு ஆமாம்
எல்லாத்துக்குமே வந்து முன்கூட்டியாக ரேட் போட்டுருக்காங்க. அதனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
ஆமாம்
போன பிறகு ரேட் சொல்ல போகிறாங்க காட்டியும் ஏற்றி சொல்ல போகிறாங்க காட்டியும் அப்படின்னு நினைக்க வேண்டியதே இல்லை.
சொல்ல போகிறேன் அதெல்லாம் எதுவுமே ஆமாம், எல்லாத்துக்குமே ரேட் இருக்கும்.
நீங்கள் நேராக உள்ளே வரலாம், அவங்களை கேட்க வேண்டியதே கிடையாது.
நீங்களே பார்த்து நீங்களே எடுத்துகிட்டு போறீங்க.
இப்போ நான் கேட்டதே தப்பு தான்.
ஆமாம்
இருபத்தி நாலு ரூபா போட்டது எவ்வளோங்கன்னு கேட்டதே தப்பு தான். இருபத்தி நாலு ரூபா போட்டு நானே கெஸ் பண்ணிக்க வேண்டியது தான். முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போனால் பதினேழு ரூபா இல்லை பதினெட்டு ரூபா வரும்.
ஆமாம், அவ்வளோதான். ஒரு பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா போடும். அது நெட்டாக லெஸ் பண்ணி போட்டுருவாங்க.
அதனால உங்களை பார்த்தோன்னே விலை போடலை, அதுதான் வந்து ஹைலைட்டுங்க. சூப்பர்.
இல்லை டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க எடுக்க ஒரு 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 மாடல் ஒரு டிசைன்ஸ் வந்துட்டே இருக்கும்.
இந்த ராஜா நிறைய இருக்கு. அதான் சொன்னேன்னு, காலையில் வந்தீங்கன்னா சாயந்தரம் ஆகும். சாப்பாடு கட்டி எடுத்துன்னு வந்துருங்க வரும்போது.
எல்லாம் பத்து ரூபா ஐட்டம், பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா.
சூப்பர். இது வந்து பத்து ரூபா,
ஆஹா, இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ரூபா தான். இது அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா தான். ஓ ஓ ம் ம்
இதெல்லாமே பத்து ரூபா. கிளாஸ் மாடல் இது. இது பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா. ஸோ நூற்றுக்கணக்கான டிசைன் இருக்குது. அதனால் வந்து
இது இருபது ரூபா வரும். இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. பிளாக் வேணா பிளாக் இருக்கு.
சூப்பர். கலர் எல்லா கலருமே இருக்குது.
எல்லாமே எல்லாமே அவைலபிள் இருக்கு.
இங்கே வந்துட்டு நீங்கள் ஃபெயிலராக போகவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு இருக்குது.
ஆமா, பர்ச்சேஸ் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
நான் சொல்கிறது இல்லை, நீங்களே வீடியோவில் பார்க்கலாம். அதான் அண்ணன் சொல்லி வேற நினைக்காதீங்க, நீங்கள் அப்படியே பாருங்க. என்னால் தான் வாங்க முடியல. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா latestdesign எல்லாமே நிறைய கலர்ஸ் இருக்கு.
அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து நம்ம ஆமாம் கிளிப் ஐட்டமே பார்க்க போகிறோம்.
நெக்ஸ்ட்ண்ணா கிளிப் ஐட்டமேவா? ஓகே ஓகே, சூப்பராக இருக்கு.
சென்டர் கிளிப். ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ் தான் வரும்.
ஓ ஓ
ஒரு ஆமாம் ஒரு பீஸு.
ஃபார்ட்டி ருபீஸ்.
இது வந்து டிஸ்கவுண்ட்ஸ், எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கு.
ஓஹோ, நாற்பது ரூபா இதுலேயே போட்டிருக்கு. இதில் முப்பது பர்சன்ட் போச்சுன்னா ஆமாம் பன்னெண்டு ரூபா குறையுது.
ஆமாம், முப்பது ரூபா, முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு இருபத்தெட்டு ரூபா வரும். இருபத்தெட்டு ரூபா. ஆமாம், இருபத்தெட்டு ரூபா வரும்.
இருபத்தி எட்டு ரூபா தான் இது ரேட்டு.
இதில் வந்து ஐட்டம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு.
சூப்பருங்க, சூப்பர். இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ஆமாம், இதில் பிளாக் மெட்டல் இருக்கு, சில்வர் இருக்கு.
ஓ, எது எடுத்தாலும் அந்த ரேட் தான் வருது இல்லை?
ஆஹா, டிஃப்ரெண்ட் வரும்.
ஓ ஓஹோ, இது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் பொழுது, ஏன்னா வேலைப்பாடுகள் அதிகம்.
ஒன்று ஒரு ரேட் வரும். ஆமாம் ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி வரும். இதெல்லாம் வந்து ஆமாம், இது வந்து செவன்ட்டி ஃபோர் வரும்.
செவன்ட்டி ஃபோர் போட்டிருக்கு, முப்பது பர்சன்ட்.
செவன்ட்டி ஃபோர் ஆமாம், இருபத்தி அஞ்சு ரூபா குறையும். ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வரும்.
ஆமாம், ஏன்னா எழுபத்தி நாலு ரூபா.
ஆமாம்,
ஸோ எந்த fancy எடுத்தாலும் முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட். இங்கே பாருங்க, இதுல ரேட் போட்டு வச்சிருக்காங்க.
டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கு.
நீங்கள் இதில் பார்த்துட்டு இதில் முப்பது பர்சன்ட் கழிச்சு என்ன ரேட் வரும்ன்றதை நீங்கள் கெஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ்,
சூப்பர். இதில் மாற்றி போட்டுருணும். ஓகே ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி, ஃபார்ட்டி எயிட் தான்.
நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இது வந்து கம்மி தான், ஃபார்ட்டி எயிட் தான் போட்டிருக்கு.
இது வந்து முப்பது, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆமாம், உங்களுக்கு உங்களுக்கு ஒரு பதினஞ்சு ரூபா குறையும். ம்,
சூப்பர்ண்ணா. மாற்றி.
ஆமாம், இதில் ஒரு ஒரு ஒன்று ஒரு டிசைன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கும் ஐட்டம்ஸில்.
ஓ ஓ சூப்பர் சூப்பர்,
ஆமாம், நம்ம ஒரு ஒரு ஐட்டமும் நம்ம பார்த்துட்டு போயிட்டு இருக்கலாம்.
வெரி குட்.
நான் எல்லா ஐட்டமும் பார்க்கணும்னா டைம் ஆகும்.
அப்படியே டைம் ஆகும்.
ஆமாம்,
நீங்க ஒரு சினிமா பாக்குற மாதிரி ஆயிடும். இது part one, part two, part three.
ஒரு ஒரு நாள் இங்கே தான் இருக்கிற மாதிரி இருக்கும்.
அதனால சிம்பிளா அது அதுல ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்து காமிச்சிட்டா அவங்க நேர்ல வந்து பார்க்கும்போது எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு ரெண்டு எடுத்து பார்த்துக்கலாம். ஆமாம் ஆமாம், இது இந்த மாதிரி கிளிப்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வரும்.
ஓகே, இதுவும் பாத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு நாற்பது ரூபாக்குள்ள வரும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம், நாற்பது ரூபாய்க்கு வரும்.
ஆமா ஆமா.
ஒரு twenty percent twenty rupees plus வந்து இதெல்லாம் வந்து டிஸ்கவுண்ட் போக நமக்கு அந்த அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் இருக்கு.
super.
ஆமாம், எக்ஸ்ட்ரா ஆஃபர்.
அது ஒரு எக்ஸ்ட்ரா வருது.
அது உங்களுக்கு எப்படி பார்த்தாலே ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி ருபீஸ் உங்களுக்கு குறையும்.
ஆமா, அதுல ஒரு பார்த்தா ஒரு நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைச்ச மாதிரி வரும் மொத்தத்துல.
ஆமா, தனியா வரும். இல்ல, மொத்தத்துல உங்களுக்கு அறுபது எழுபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
அப்படியே வந்துருது.
ஆமா, டோட்டலா கம்பேர் பண்றப்போ ஒரு ஆமா ஆவரேஜ் அப்படின்னா உங்களுக்கு அறுபது எழுபது பர்சன்டேஜ் வரும்.
ஓகே, டோட்டலா எல்லாம் ஆவரேஜா போட்டா. ஓ,
இன்னைக்கு fancy ஐட்டத்துல ஹோல்சேல் கூட இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க இன்னைக்கு. ஆமா, நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம தான் இன்ட்ரடியூஸ் பண்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா, உண்மை உண்மை. சூப்பர் சூப்பர் சூப்பர். இது நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா
ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஐம்பது ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
நானும் நினைக்கிறேன் ஐம்பத்தஞ்சு.
இது ஐம்பத்தஞ்சு ரூபா வருதுங்க.
நானே தான் ஐம்பது ரூபாய் கெஸ் பண்ணிட்டேன்.
இதுக்கு முப்பது பர்சன்ட். ஆமா, நாற்பது ரூபா நாற்பது ரூபா தான் வரும்.
இவர் கூட இருந்துட்டு நானே கெஸ் பண்ணிட்டேன். நாற்பது ரூபா கிடைக்குது.
ஜஸ்ட் ஃபார்ட்டி தான். ஆமா,
சரி, ஓகே ஓகே. நெக்ஸ்ட் நம்ம வேற பார்க்கலாம்.
ஆ பாத்துடலாம். இதுல வந்து கிராண்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு.
இன்னும் இது ஒரு எழுபது ரூபா இருக்கும்.
இதெல்லாம் கொஞ்சம் ஆமா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு நைன்டி அப்படி வரும்.
ஆமாம்.
உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் வரும்.
ஓ, அந்த ரேஞ்சுக்கு வருது. ஏன்னா வேலைப்பாடுகள் நிறைய இருக்கு.
ஆமா, இதுல நிறைய கிராண்ட் டிசைன்ஸ் எல்லாம் இருக்கு.
சூப்பர். இதெல்லாம் வந்து அப்படியே கண்ணை பறிக்குதுங்க.
எல்லா ஐட்டமும் இருக்கு இதுல.
சூப்பர். எல்லாம் கொஞ்சம் fancy ஆக இருக்கும்.
ஆமா ஆமா, வேர் பண்றப்ப இதெல்லாம் வந்து எல்லா ஆமா சிம்பிளா இருக்கும்.
ஏன்னா ஒரு ஃபங்க்ஷன் கிங்ஷன் போட்டுன்னு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட்லலாம் பார்த்தது சிம்பிளாக இருக்கும் வீட்டில் போட்டுக்கிறதுக்கு.
ஆமா, ரிசப்ஷன் போறதுக்கு வெளியே போக எல்லாமே.
இது எங்கன்னா ஒரு ரிசப்ஷன் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆமா, இவ்வளோ டிசைன்ஸ் வந்து நீங்க வேற எங்கேயும் வெளியே பார்க்க முடியாது. ஆமா ஆமா ஆமா.
கண்டிப்பாக சென்னையில் தான் பார்க்க முடியும்.
அடுத்தது பாத்தீங்கன்னா
அடுத்ததான் நம்ம வேற என்ன எடுத்துட்டு வர போகிறோம்?
அடுத்தது நிறைய ஐட்டம் இருக்கு.
ஓகே, நம்ம இந்த பேங்கிள் விட்டுடலாம்.
பிராஸ்லெட்ஸ் இருக்கு.
நெக்ஸ்ட் வேற என்ன பார்த்துக்கலாம்?
ஆமா, பிராஸ்லெட்ஸ் இருக்கு.
பிரேஸ்லெட் அது பார்த்துக்கலாம்.
ஆமா, இந்த மாதிரி பிராஸ்லெட் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்கு.
ஓ சூப்பருங்க. பிரேஸ்லெட்.
ஆமா,
ஓ சூப்பர்.
இப்போ இது ஹண்ட்ரட்னா ஜஸ்ட் செவன்ட்டி ருபீஸ் தான்.
ஓ ஓ ஓ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பீஸ் போட்டிருக்காங்க ரேட்டு. இங்கே போட்டிருக்காங்க அவங்க ரேட்டு. இதில் டிஸ்கவுண்ட் போச்சுன்னா எழுபது ரூபா கிடைக்கும்.
ஆமா, எழுபது ரூபாய் அப்படிதான் வரும்.
எழுபது ரூபா முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இல்லையா, எழுபது ரூபாய்க்கு கிடைக்கும்.
முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா இரநூறுவா முந்நூறுரூவா இன்னைக்கு பிராஸ்லெட் இதில்.
இதுவும் பிரேஸ்லெட் தானே?
ஆமா, பிராஸ்லெட் தான் இது. அமெரிக்கன் டைமண்ட் இது.
ஓ, இன்னும் கொஞ்சம் வேலைப்பாடுகள்.
ஆமா, ஏடி ஏடி ஸ்டோன் இது நூற்றம்பது ரூபா.
இது நூற்றி ஐம்பது ரூபா போட்டிருக்கு.
இதே வந்து வெளியே இரநூறுவா அந்த மாதிரி எல்லாம் விற்கிறாங்க.
ஆமாம், நூறுரூவானா முப்பது எழுபது ரூபா, எண்பத்தஞ்சு ரூபா வரும் இல்லைண்ணா இது?
நம்ம இதுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு நூறுரூவா தான் வரும். ஆ, நூறுரூவா தான் வரும்.
ஆ ஓ ஓகே, நூறுரூபாய் கிட்ட வரும்.
நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் நூறுரூவா தான் வரும் உங்களுக்கு. ஆமா,
சரி சரி சரி. பிரேஸ்லெட், லேடிஸ் பிரேஸ்லெட்.
லேடிஸ் பிரேஸ்லெட்ஸ் அதுலேயே வந்து பாப்பா மணி வச்ச மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
ஆமாம், பிரேஸ்லெட்லேயே.
ஆமா, மிக்கி மவுஸ், டோரிமோன், குழந்தைங்க.
ஓ ஓ குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்.
ஆமா, டாம் அண்ட் ஜெரி.
ஓகே, இது எல்லாமே Okay okay okay.
இதெல்லாம் ஜஸ்ட் டுவெண்ட்டி எயிட் தான் டிஸ்கவுண்ட் போகும் உங்களுக்கு.
நான் ஒரு ஐம்பது ரூபா இருக்குன்னு நினைச்சேன், நாற்பது ரூபா.
Forty rupees just twenty eight தான். ஆமா,
அதுலேயே டிஸ்கவுண்ட் போச்சுன்னா இருபத்தி எட்டு.
இருபத்தி எட்டு அடிஷ்னல் ஆஃபர் இருக்கு.
இது இல்லாமல் அந்த ஆஃபர் இருக்குது, Additional offer.
ஆமா, அது கம்பேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா கூட வராது வராது.
அவையெல்லாம் கணக்கு போட்டுனா உங்களுக்கு ஒரு இருபது ரூபா தான் வரும் பொழுது. இருபது ரூபா கூட வராது.
ஆமா,
ஆமாம், சூப்பருங்க. அடுத்ததுண்ணா.
அடுத்தது இதுல பாத்தீங்கன்னா பிராஸ்லெட் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ம் ஓ, வாட்ச் வேறு இருக்கா?
வாட்ச் இருக்கு, வாட்ச் இருக்கு. ஆமா ஆமா, ஓடுற வாட்ச் தான்.
ஓடுது ஓடுற வச்சு அது. ஓ அப்படியா?
ஆமா,
இல்லை ஒரு சும்மா மாடலுக்காக அப்படின்ட்டு வாட்சும் இருக்குங்க.
இல்ல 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 இல்ல. ஆமா, அதான். ஆமா, வாட்ச் இருக்கு.
பிரேஸ்லெட் பிளஸ் வாட்ச். நீங்களாம் பார்க்கறது கூட கூடாது போங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபதுல போட்டிருக்கு.
ஒன் நைன்டி, டூ ஃபிஃப்டி, இரநூத்தி எழுபது ரூபானா உங்களுக்கு ஒரு எயிட்டி ருபீஸ் கிட்ட குறைஞ்சிரும்.
அறுபத்தி ஆமா, இரநூறுபா கூட வரல.
ஒரு ஒன் நைன்டி அப்படிதான் வரும். ஆமா
வாட்சாவும் யூஸ் பண்ணிக்கலாம், பிரேஸ்லெட்டாவும்
ஆளாளுக்கு ஒன்று எடுக்கிறாங்க.
ஆமா, டிசைன். ஆமா, இங்க பாத்தீங்கன்னா
யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா ஒரு பீஸ் மட்டும் நான் பிரிச்சு சப்ஸ்கிரைபருக்கு காமிக்கிறேன்.
ஆமா, இதுவும் காமிங்க.
நீ பிரிச்சுங்களா?
இது ஆமா, இது பாத்தீங்கன்னா ஒன் நைன்டி தான் வருது.
நான் ஓ ஆ அண்ணன் வந்துட்டாரு பாருங்க.
உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போச்சுன்னா ஜஸ்ட் வந்து ஒன் தேர்ட்டி தான் வரும்.
இப்ப வேலை குயிக்கா நடக்கணும்.
ஆமா, முப்பது பர்சன்ட்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குது.
நூற்றி முப்பத்தி மூணு ரூபா வருது.
ஆமா,
நூற்றி முப்பத்தி மூணு.
நூற்றி முப்பத்தி மூணு ரூபா
ஆமாம், இதெல்லாம் எப்படி இருக்குமா?
நூத்தி முப்பத்தி மூணு ரூபால ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா, ஒன்னு ஒன்று ஒரு ரேஞ்ச் வரும்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிரேஸ்லெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கை காட்டுங்க, அப்படி கொடுக்கணும், ஓடிடக்கூடாது, கேமரா வச்சுக்கிறாங்க. ஓகே, இது ஸோ வாட்சும் யூஸ் பண்ணிக்கலாம்.
வாட்சாவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆமா
சூப்பராக இருக்குது. மணி என்ன பாருங்க, செல்லு போகணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இல்ல செல் இருக்கும், நம்ம ப்ரெஸ் பண்ணணும்.
ஆமாம், ப்ரெஸ் பண்ணணும், அதாவது லாக் ஆகிட்டு இருக்கும் உள்ள.
லாக் வச்சிருப்பாங்க. ஆமா,
ஸோ குழந்தைங்களா இருந்தால் இதை கண்டிப்பாக வாங்கி கொடுங்க, அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஓகே, உங்களுக்கு இல்லை ரஜா, இது பேக் பண்ணிடுங்க.
ரோஷினி பிளான் போட்டாங்க.
ம் பேக் பண்ணிடுவோம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர். அது டூ ஹண்ட்ரட் தான் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இரநூத்தி எழுபது.
இரநூத்தி எழுபதா?
ஆமா,
ஆ
இரநூத்தி எழுபது,
இரநூத்தி எழுபதுனா ஒரு ஒன் நைன்ட்டி ஒன் செவன்ட்டி அப்படிதான் வரும்.
ஆமாம் ஆமாம், அதான் இரநூறுபாய்க்குள்ளவே வரும்.
அதுல பாத்தீங்கன்னா இன்னும் கிராண்டான ஐட்டம் கூட பார்க்கலாம் அடுத்து.
நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா.
அவ்வளோதான் வருது.
இப்போ அது பார்த்துட்டோம்.
இன்னும் அதுலேயே கிராண்டா இது?
எல்லாம் நிறைய இருக்கு.
ஓ ஓ சரியா போச்சு.
பிராஸ்லெட்னா பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும்.
ஆ
நீங்க ரீட்டைல் கடைனே சொல்ல முடியாது.
அண்ணா எவ்வளோண்ணா இது? வெறும் முப்பது ரூபாவா?
ரீட்டைல் கடை இல்ல இல்ல, அது வேற பாக்ஸ் மேல மாத்தி போட்டிருக்காங்க.
பாக்ஸ் மாறிச்சா? ஏன்பா? ஆ ஆ ஓ
உள்ள இருக்கும் பீஸ் ரேட், ஒரு ஒரு பீஸுக்கும் உங்களுக்கு ரேட் இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கும்.
ம் இரநூத்தி
இது கோல்டுல
ஜஸ்ட் வந்து ஒன் எயிட்டி தான் இது.
ஓ
ஒன் எயிட்டினா நூற்றி எண்பது இன்ட்டு முப்பது பர்சன்ட் நூற்றி இருபத்தி ஆறு ரூபா.
ஒன் எயிட்டினா உங்களுக்கு வந்து ஒன்லி நூத்தி இருபத்தாறு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நூற்றி முப்பது ரூபா வரும்னு நினைக்கிறேன்.
ஆமா, நூத்தி இருபத்தாறு ரூபா தான்.
ஓ Okay, super.
ஆமா, எல்லாமே பிராஸ்லெட் தான் இது.
பேஸ்கெட்டுங்களா? இது வாட்ச் கிடையாது.
பிராஸ்லெட்டு, வாட்ச்
ஆமா, இது கொரியன் மாதிரி மாடல் எல்லாமே நிறைய இருக்கு டிசைன் பிராஸ்லெட்ல இது.
ம் அதாவது ஒவ்வொரு ஐட்டத்துல ஐம்பது வெரைட்டிஸ் இருக்கும்.
ஆமா,
எதை பாக்குறது எதை வீடியோல ஷூட் பண்றதுன்னு தெரியல. நான் சிலவற்றை மட்டும் காமிக்கிறேன், மற்றதெல்லாம் நீங்க நேர்ல வந்து பாத்துங்க.
நேர்ல இருந்து பாத்துக்கோங்க.
ஆமா, ஏன்னா முடியாது உங்களால பாக்கிறதுக்கு.
டைம் டியூரேஷன் ஆமா இது பண்ண முடியாது.
இது சூப்பரா இருக்குண்ணா.
ஆமா,
ஸோ அருமையா இருக்கு.
அதுல பாத்தீங்கன்னா நிறைய ஐட்டம் இருக்கு.
அடுத்த முறை வரும்போது கொஞ்சம் ஜென்ஸுக்கு கொஞ்சம் இறக்கி வைங்க.
வேற கண்டிப்பா பண்ணலாம்.
அப்போ வந்து பாத்துனுக்கிறாரு, ஒண்ணுமே பண்ண முடியல எங்களுக்கு.
நீங்க சொல்லிட்டீங்க. இதுல பாத்தீங்கன்னா பிராஸ்லெட்ல பாத்தீங்கன்னா யூனிகார்ன் மாடல்.
உங்களுக்கு தலைவரசி பார்த்து வச்சுருங்கிறேன்.
ஸோ எங்களுக்காக ஒரு கைண்ட்லி ரிக்வஸ்ட் ஓனர்கிட்ட சொல்றேன், எல்லாமே லேடிஸ்க்காக பார்த்து பார்த்து பண்றாங்க. ஜென்ஸுக்காக ஏதாவது இந்த மோதிரம், செயின் அது மாதிரி என்ன கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, கம்மி
ம்.
இந்தாங்க.
விலையில.
இது பாத்தீங்கன்னா இதுவும் பிராஸ்லெட் தான்.
எல்லா குழந்தைகள் தான்.
ஜஸ்ட் தேர்ட்டி தான் இது. ஜஸ்ட் தேர்ட்டினா இருபது ரூபா தான்.
ஒரே ஒரு முப்பது ரூபா. இது செய்யற கூலி கூட வராதுன்னு நினைக்கிறேன்.
இருபது முப்பது
முப்பது ரூபா, இருபது ரூபா தான்.
இருபது ரூபா டிஸ்கவுண்ட் போச்சுன்னா இருபது ரூபா தான்.
ஓ, இருபத்தி ஒரு ரூபாங்க.
இருபது ரூபா, இருபத்தி ஒரு ரூபா வருது.
ஆமா,
ஒரு காபி சாப்பிடலாம் ஒரு பெரிய ஹோட்டல்ல.
இது இல்லாம ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தனியா இருக்கு.
அதுக்குள்ள இதுல வேற அங்க ஒரு டிஸ்கவுண்ட், அந்த பக்கம் ஒரு டிஸ்கவுண்ட் இருக்கு. அப்படி பார்த்தா இன்னும் ஒரு பதினேழு பதினெட்டுல தான் வரும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, பதினேழு பதினஞ்சு அப்படி கூட வரும்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
ஆமா,
ரொம்ப கம்மி தான்.
இதுல இன்னும் கலெக்ஷன்ஸ் எடுக்க நம்மளுக்கு வந்துட்டே இருக்கும்.
நிறைய இருக்கு. நாங்க எல்லாமே இந்த வீடியோல காட்ட முடியல.
ஆமா, காட்ட முடியாது. இல்ல நம்ம ஆமா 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 பார்க்கணும்.
ஒரு அஞ்சு வெரைட்டிஸ் மட்டும் காமிக்கிறேன். அடுத்தது நம்ம பார்க்கணும் இல்லையா, வேஸ்டா.
ஆமா, இதுவும் வந்து பிராஸ்லெட் தான். நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஸ்டோன், ஆமா ஸ்டோன் மாடல் இது.
இதுவும் பிரேஸ்லெட் தான், ஸ்டோன் வச்சிருக்காங்க.
ஆமா,
எழுபது ரூபா போட்டிருக்காங்க.
உங்களுக்கு வந்து
எழுபது ரூபா
நான்
இருபது ரூபா போயிடும், இருபத்தொரு ரூபா கழிஞ்சிரும்,
மைனஸ்
ஆமா ஆமா
நாற்பத்தி ஒன்பது ரூபா.
நாற்பத்தொன்பது ரூபா.
நான் ஐம்பது ரூபா கூட கிடையாது, ஃபார்ட்டி நைன் மட்டும்தான்.
ஆமா.
வெறும் ஃபார்ட்டி நைன் மட்டும்தான். ஓகேங்களா?
இந்த வீடியோவோட தொடர்ச்சியை அடுத்த வீடியோவாக நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சுருக்கோம். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.